குளிர்காலம் ஆரம்பிச்ச உடனே நரம்புகள்ல வலி, மூட்டு வலி இந்த முறை 100% குணப்படுத்தும். உங்களுக்கு கீழ்வாதம், முழங்கால் வலி, உங்க உடம்புல எந்த ஜாயிண்ட்ல வலி இருந்தாலும் சரி, இந்த வீடியோவை முழுசா பாருங்க. எதுக்குன்னா இந்த வீடியோல இந்த எல்லா வலிகளையுமே சரி பண்ற ஒரு அற்புதமான ரெமடியை பத்தி தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். இதுல ஒரு 50 mlக்கு கடுகு எண்ணெயை சேர்த்துக்கோங்க. பூண்டை சின்ன சின்னதா கட் பண்ணி இந்த ரெமடியில சேர்த்துக்கலாம். 1 இன்ச் அளவு இஞ்சியை எடுத்திருக்கேன். இதை சின்னதா கட் பண்ணி இதுல சேர்த்துக்கலாம். அடுத்ததா கிராம்பு. கிராம்பு வந்து 5 கிராம்பு எடுத்துக்கோங்க. 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வெந்தயத்தை சேர்த்துக்கோங்க. அடுத்ததா முழங்கால் வலியை குறைக்கிறதுல முக்கியமான பொருள் வந்து ஓமம். உங்ககிட்ட ஓமம் இருந்தா ஓமத்தை பயன்படுத்துங்க, இல்லாட்டி கற்பூரவள்ளி இலையை தாராளமா பயன்படுத்தலாம். ஒரு 4-5 நிமிஷத்துல இந்த கற்பூரவள்ளி இலையோட கலர் வந்து மாறுறத நீங்களே பாப்பீங்க. உடனே கேஸை ஆஃப் பண்ணிட்டு ஃபில்டர் பண்ணிடலாம். உங்களுக்கு ஒரு வேளை வலி அதிகமா இருந்துச்சுன்னா அரை டேபிள் ஸ்பூன் மஞ்சளையும் கலந்துக்கோங்க. ஆனா நீங்க இந்த ரெமடியை எப்ப பயன்படுத்தணும்னா நைட்டு தூங்க போறதுக்கு முன்னாடி பயன்படுத்தணும். உங்களுக்கு எந்த இடத்துல வலி இருக்குதோ, கை கால் வலி, இடுப்பு வலி, மூட்டு வலி, கணுக்கால் வலி, எந்த இடத்துல வலி இருந்தாலும் அந்த இடத்துல இந்த எண்ணெயை அப்ளை பண்ணி நல்லா மசாஜ் பண்ணி விடுங்க. இந்த மாதிரி இந்த ரெமடியை 7 நாட்கள்ல இருந்து 10 நாட்கள் வரைய தொடர்ந்து பயன்படுத்தி பாருங்க. உங்களுக்கே நல்ல ரிசல்ட் கிடைக்கும்.